பொம்பளையா பிறந்தான்னு வச்சுக்கோ, இந்தியாவில் இருக்கிற வாக்காளர் பட்டியலில் பாதி பேர் நேத்தி பார்த்துட்டு இருப்பான். இந்த வாடகை வாயன் விபச்சாரி, அரசியல் விபச்சாரி, அந்த மயிறு சம்பத்து, நாஞ்சில் சம்பத்து, உலகத்திலே அவனை மாதிரி ஒரு இத்து போனவன் எவனுமே இருக்க மாட்டான். உலகத்தில் எத்தனை கட்சிக்குதோ அத்தனை கட்சிக்கும் போயிட்டு இப்போ அந்த பொம்பளை பொறுக்கி குடிகாரன் நாற்பத்தோரு பேரை கொலை பண்ண கொலைகாரன் சிபிஐ ஆஃபீஸர் டெல்லியில் உட்காந்துறான். சிபிஐனுடைய கேள்விக்கு பதில் சொல்ல உட்காந்துறான். அந்த விஜயகிராம்பர் தற்குறி குடிகாரன் அவங்ககிட்ட போய்க்கிறான் கடைசியா. டேய் வேசிக்கு பிறந்த வேசி மகனே, உன்னை வேற என்னடா நான் சொல்லிட்டோம், வேற இதை விட உன்னை வேசி மகனன்னு சொல்றது அந்த வேசிக்கே கேவலம்டா. ஊராந்தாலி அறுத்து ஒரு வெள்ளிச்சேரை வாங்கி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பரிசா கொடுத்தாங்க. உங்க அம்மாவை உன்னை நேரா பார்த்தேன்னு வச்சுக்கடா, நாஞ்சில் சம்பத் விருந்தாளிக்கு பிறந்தவனே, கண்டவனுக்கு பிறந்தவனே, அப்பம் செத்து பத்து வருஷம் பொறுத்து பிறந்தவனே, டேய் உங்க ஆத்தா நாஞ்சில் சம்பத் உன்னை பார்த்தா உங்க அம்மாவை செருப்பால் அடிப்பேன். ஊராந்தாலி அறுத்து வெள்ளிச்சேர் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஆத்தா ஊராந்தாலி அறுத்து எல்லாட்டையும் லட்சக்கணக்கில் பிச்சை எடுத்து உன்னுடைய வீட்டில் இருக்கிற உன் பிள்ளைங்களெல்லாம் டாக்டர் படிக்க வச்சவன் நீ. ஊராந்தாலி அறுக்கிறவன் நீடா. ஆரம்பத்தில் திமுக இருந்த பலர் தாலி அறுத்த, அப்புறமா வைகோ கிட்ட போனேன், அவர் தாலி அறுத்த, அப்புறமா அண்ணா திமுகவுக்கு போனேன், நல்லவேளை ஜெயலலிதா காலத்தில் தாலி இல்லை, வேறவங்க தாலியெல்லாம் அறுத்த. அப்புறமா சசிகலா கிட்ட போனேன், அவ தாலி அறுத்த. டிடிவி தினகரன்ட்ட போனேன், அவன் தாலி அறுத்த. ஓபிஎஸ் போனேன், அவன் தாலி அறுத்த. அப்புறம் திராவிட இயக்க பேச்சான்னு திமுக மேடைக்கு வந்த, திமுக மேடைக்கு வந்து எத்தனோ பேர் தளபதிக்கான உதயா தெரியாம ஏமாத்தி பணம் வாங்கி பலர் தாலி அறுத்த. இப்போ அவன் விஜய் கிட்ட போய்க்கிற, நீ அங்க தாலி அறுக்க முடியாது, ஏன்னா அவன் பொண்டாட்டி அவன் கூட இல்லை. டே உங்க ஆத்தா, டே நாஞ்சில் சம்பத்தை, டே டே பாடுச, உங்க அம்மால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர். இதெல்லாம் நீ கூட தான் சொன்ன உங்க ஆத்தா. இப்போ சொல்றேடா, இதை விட நீ கூட தான் சொன்ன. சொன்னதெல்லாம் நீ சொன்ன, நான் சொன்னதெல்லாம் நீ சொன்னதான். வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். டே உங்க ஆத்தா, உங்க அம்மால நாஞ்சில் சம்பத் எதிர்காலத்துல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தாண்டா முதலமைச்சர் சொல்றான். அந்த வெள்ளிச்சேர்ல உக்காந்துட்டாருல்ல, இனி அவர் முதலமைச்சர் அப்படியே உங்க ஆத்தா விஜய் ஆவானா உங்க அம்மால? டேய் டே பாடுச, உங்க ஆத்தா விட்டு சாப்பிட்றான் நாலு பேரை, வேற யாரா முதலமைச்சர் வாங்க? என்ன நீங்க பண்ணிட்டீங்க? உங்க ஆத்தா நீ தானடா பேசுன திமுக மேடையில. இந்தியாவில எங்க அண்ணன் ஸ்டாலின் செய்திருக்கிற சாதனை போல் யாரும் சாதனையே செய்யவில்லை, இனி யாராலும் செய்ய முடியாது. அண்ணன் ஸ்டாலின் போல் சாதனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தம்பி உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தால்தான் அண்ணன் ஸ்டாலின் போல் சாதனை செய்ய முடியும்னு எந்த லவடா பேசினா இந்த லவடா நாஞ்சில் சம்பத் பேசினான். என் மூத்திரத்தை குடிக்கிறியா நாஞ்சில் சம்பத்? என் மூத்திரத்தை குடிக்கிறியா? பிறந்த போது திமுக திமுக சாவான், பல பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு உலகத்துக்கே தெரியும். அப்பயும் நான் திமுக, என் கடவுள் கலைஞர், என் தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின், என் இளைய தலைவர் நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், என்றைக்கும் என் கட்சி திமுக, என்றைக்கும் என் கொடி கருப்பு சோப்பு, என்றைக்கும் என் சின்னம் உதயசூரியன், இதுவே என் அரசியல் வாழும் லட்சியன்னு ஓலை குடிசில் வாழும் ஏழை தொண்டன் குடியாத்தம் குமரன் அந்த கொள்கை உறுதியோடு வாங்குறான். உங்க அத்தா நீ தேவடியாவோட மோசமானவன், அவனாவது வயிற்று பசிக்கு போறான். உங்க அம்மால நீ தேவடியாவோட மோசமானவன். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு கட்சி, கட்சியா நாலு வருஷம் ஓமனா சப்பனா திமுக, அது சப்பனா அப்பா சப்பனா. இப்ப அங்க போய் திமுக தட்டுறான். டே ஒருத்த உன்னை என்னடா நான் திட்டுறது?
உன்னை என்ன திட்டுறது? ஏய், வாயில் உனக்கு புழு விழுண்டா நாஞ்சில் சம்பத்தை. இன்னொரு முறை நான் உதயநிதி ஸ்டாலின் பற்றி, திமுக பற்றி, முதலமைச்சர் தலைவர் தளபதி பேசினா, டேய் நாஞ்சில் சம்பத்தை உங்க ஆத்தா உன்னை எங்கே பார்த்தாலும் செருப்ப கட்டி நடிப்பாங்க. நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். இவன் மட்டும் பொம்பளையாக பிறந்தான்னு வச்சுக்கோ. இப்போ அவன் ஆம்பளை விபச்சாரி, ஆனால் பொம்பளையாக பிறந்தான்னு வச்சுங்க, இந்தியாவில் பாதி வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருப்பான். இன்னேத்தி இன்னேத்தி பார்த்துட்டு இருப்பான். நான் சொல்கிறது தமிழ்நாடு இல்லை, இந்தியாவில் இருக்கிற வாக்காளர் பட்டியலில் பாதி பேர் இன்னேத்தி பார்த்துட்டு இருப்பான். பொம்பளை விபச்சாரியாக பிறந்திருந்தா வேறு யாரும் இல்லை. அந்த இத்து போன நாதார நாய் ஒன்றுக்குது இல்லை, ஜாடு மாடு பாடுகா பாடுஸ் பையன், அந்த வாடகை பையன் விபச்சாரி, அரசியல் விபச்சாரி, அந்த மயிறு சம்பத்து நாஞ்சில் சம்பத்து, அவனை பற்றி தான் சொல்கிறேன். உலகத்திலே அவனை மாதிரி ஒரு இத்து போனவன் எவனுமே இருக்க மாட்டான். ஆனால் ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பாங்க, ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அது திமுகலேருந்து அண்ணா திமுக போவாங்க, அண்ணா திமுக திமுக வருவாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எத்தனை கட்சிக்குதோ அத்தனை கட்சிக்கும் போயிட்டு இப்போது அந்த பொம்பளை பொறுக்கி குடிகாரன் நாற்பத்தோரு பேரை கொலை பண்ண கொலைகாரன் இப்போது நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணிட்டு சிபிஐ ஆஃபீஸர் டெல்லியில் உட்காந்துறான். சிபிஐனுடைய கேள்விக்கு பதில் சொல்ல உட்காந்துறான். அந்த விஜயகிராம்பர் தற்கூரி குடிகாரன் அவங்ககிட்ட போய்க்கிறான். கடைசியாக கடைசியாக அவங்ககிட்ட போய்க்கிறான். அவனை பற்றி என்ன பேசுறது நாஞ்சில் சம்பத்தை பற்றி? ஏன்னா அவன் வந்து விபச்சாரி விட மோசமானவன், விபச்சாரி விட மோசமானவன், தெவடியாவை விட மோசமானவன். அவளாவது பாவம் ஏதோ வயிற்று பொழப்புக்காக நாலு பேர்கிட்ட போகிறான், தன் குடும்பத்தை குழந்தை குட்டிகளை காப்பாற்றணும்னு. இவனை என்ன லிஸ்ட்டில் நீங்கள் வைப்பீங்க? இவனை எந்த கணக்கில் வைக்கிறதுன்னு தெரில. மொத்தம் இவன் போகாத கட்சி இல்லைங்க. திமுகவில் இருந்தான், அப்புறம் வைகோ கூட மதிமுக போனான், அப்புறம் மதிமுகவில் வைகோவை திட்டினான், மதிமுகவில் இவனை தூக்கி வெளியே போட்டாங்க நாஞ்சில் சம்பத்தை. அப்புறமா அங்கே போய் சுற்றினான். அப்புறம் ஒரு நாள் ஜெயலலிதா இவனுக்கு ஃபோன் பண்ணிச்சான். இது எனக்கு நம்புற மாதிரியே தெரில. ஜெயலலிதா அது டைரெக்டாக இவனுக்கு ஃபோன் பண்ணி நீ எனக்கு வேணும் வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டாங்களாம், என் கட்சிக்கு நீ வேணும்னு. அப்புறமா அதிமுக போனான். அங்கே ஏதோ ஒன்று ஜெயலலிதா பேசிவிட்டான், ஏதோ ஒரு பேட்டியில் கேள்வி கிண்டலமா. அந்த பொம்பளை சும்மா இருக்குமா? அது உடனே இவனை அந்த பதினஞ்சு எடுத்துச்சு. அப்புறமா ஜெயலலிதா சசிகலா கொலை பண்ணிட்டாளா, அப்புறமா டிடிவி தினகரன்ட்ட போனான், அப்புறமா கொஞ்ச நாள் சசிகலா கிட்ட போனான், அப்புறமா கொஞ்ச நாள் ஓபிஎஸ் கிட்ட போனான், அப்புறமா திராவிட இயக்க பேச்சாளர்னு திமுக மேடைக்கு வந்துட்டான். இங்கே வந்து நல்லா ஒரு மேடைக்கு லட்ச ரூபான்னு நாலரை வருஷம் கோடிக்கணக்கில் இங்கே சம்பாதிச்சான். இப்போ சப்பரத்துக்கு போய்க்கிறான். யாருது? அந்த தற்கூரி கொலகாரன் குடிகாரன் பொம்பளை பொறிக்கிறான் பாரு, அந்த எச்சோ பொறிக்கி புறம்போக்கு பாடுஸ் லவடிக்க பால், அந்த பேமானிக்கிறான்ல நடிகர் விஜய், இப்போ அவங்ககிட்ட போய்க்கிறான். இப்போ அவங்ககிட்ட போயிட்டு இப்போ திமுக தட்டுறான். இவனை எதில் அடிக்கிறதுங்க? அறந்து போன செருப்புல அடிக்கலாமா அவனை? அவங்க அத்தா அவங்க அம்மாவில் அவன் நாஞ்சில் சம்பத்தை.
அங்கே போய் திமுக பேசுகிறான். டேய் உந்து என்னடா ஜென்மம் நாஞ்சில் சம்பத், நான் கேட்குறேன்டா, என்னடா ஜென்மம் வந்து டேய். அதாவது அங்கே போய் அண்ணன் உதயநிதி குறித்து பேசுகிறான். டேய் வேசி மகனே, டேய் வேசிக்கு பிறந்த வேசி மகனே, உன்னை வேற என்னடா நான் சொல்லிட்டோம், வேற இதை விட உன்னை வேசி மகனன்னு சொல்றது அந்த வேசிக்கே கேவலம்டா. ஆமாம், அப்படிதான் சொல்ல முடியும், வேசிக்கே கேவலம். அங்கே போய் அண்ணன் உதயநிதி குறித்து பேசுகிறான். தேனியில் நேற்று ஒரு மீட்டிங் பேசிக்கிறான். அந்த தேனி மீட்டிங்கில் அவன் என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து உதயநிதி ஸ்டாலின் விட்டா வேற யாருமே இல்லையா இளைஞர் அணி செயலாளராக உங்களுக்கு திமுக வர்றதுக்கு எத்தனை பேர் கொடி தூக்கிருப்பாங்க. அட பாடுஸ் பையா உங்க அம்மால, அட உங்க அத்தா தாயொலி மகன, டே உங்க ஐயால, அட உங்க அத்தா, நீ தானடா சொன்ன, நீ தானடா டேய், நீ அந்த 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 தற்குறி விஜய் கிட்ட போய் சேர்றதுக்கு பத்து நாளைக்கு முன்னால் இங்க சப்பனையடா திமுக இளைஞரணி பொதுக்கூட்டத்தில் எங்க துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு போய் சேர்ந்துட்டான் விஜய் கட்சியில். ஏற்கனவே கமிட் ஆயிட்டான் நாஞ்சில் சம்பத்து, கமிட் ஆகி அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டான். போறதான் போறோமே, இந்த கூட்டத்தில் பேசினா மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு லட்சம் ரூபாய் கொடுப்பாரு, வாயின்னு போயிடலான்னு அங்கே விஜய் கட்சியில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டான் சேரத்துக்கு. கொடுத்துட்டு இங்கே கூட்டு இங்கே கூட்டம் பேசிட்டு லட்ச ரூபா வாங்கிட்டு கட்சியில் சேர்ந்தான். அவன் எந்த மாதிரி பாடூஸாக இருப்பான் பாரு, அந்த பாடூஸை இந்த விஜய் பாடூஸ் சேர்த்துனுக்கிறான். அவன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுகிறாங்க. அவன் என்ன பேசுகிறான்னா, இளைஞரணி செயலாளராக வேற யாரும் வரக்கூடாதா, அவர் தான் வரணும். ஏன்டா அவங்க அத்தா அவங்க அம்மாவில் நீ தானடா சொன்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞரணி செயலாளர் என்கின்ற அந்த பொறுப்பை அலங்கரிப்பதற்கு ஒரு தகுதி படைத்த ஒரு போர்ப்படை தளபதி யார் என்று கேட்டால் எங்கள் அண்ணன் தளபதி ஸ்டாலினுக்கு பிறகு கலைஞரின் பேரப்பிள்ளை எங்கள் தலைவன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய வீரப்புதல்வன் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்தான் இளைஞரணி செயலாளருக்கு ஒரு தகுதியான ஒரு தலைவர். தேசிய அளவிலே மாநில அளவிலே பல்வேறு கட்சிகள் இருக்கிறது, இருக்கிற அத்துணை கட்சிகளிலும் இளைஞரணி இருக்கிறது. ஆனால் இளைஞரணி இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு செயல்படுது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில். அதற்கு காரணம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் இன்று துணை முதலமைச்சராக இருக்கிறார். எதிர்காலத்தில் முதலமைச்சர் சிம்மாசனத்தை அலங்கரிக்கப் போவது எனது தம்பி திராவிட இனத்தின் தளபதி, இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினால் இளைஞரணிக்கு பெருமையா, இல்லை இளைஞரணியால் உதயநிதி ஸ்டாலினுக்கு பெருமையா என்று கேட்டால் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் இளைஞரணிக்கே பெருமைன்னு எந்த பாடூஸ், எந்த லக்காடி, எந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி உங்க அத்தா எவன்டா பேசுனத, உங்க அத்தா உங்க அம்மாவில நீ தாண்டா பேசுன. டேய் ஒய்யால நாஞ்சில் சம்பத்தை நீ தாண்டா எங்க அண்ணன் உதயநிதி இவ்வளோ பேசுன, இவ்வளோ பேசிவிட்டு இப்போ அங்கே போயிட்டு அங்கே அண்ணன் உதயநிதி பற்றி பேசுகிறான். திருவண்ணாமலையில் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அருணையன் செல்வம் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் அவர் அவர் மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இந்த டோட்டலாக அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளர், அறுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு பொறுப்பாளர். அவர் இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடத்தினார். பிரம்மாண்டமான முறையிலே திருவண்ணாமலையில் இளைஞரணி மாநாடு போல். அதில் லட்சக்கணக்கான இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நகர ஒன்றிய பேரூர் கழக அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அதே போல் நகர ஒன்றிய பேரூர் கிளைக்கழக இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர் என்று முறையான முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டு ஒரு கூட்டம் நடத்தியது. பிரம்மாண்டமான கூட்டம் நடந்தது. அதை இந்த வேசி மகன் நாஞ்சில் சம்பத்து கண்டவனுக்கு பிறந்தவன், அசந்த நேரத்தில் ஆடு மாடுக்கு பிறந்தவன், கொள்கை இல்லாத இந்த புறம்போக்குகிறான் இல்லை, இந்த கொள்கை இல்லாத இந்த புறம்போக்கு இவன் அதை கிண்டல் பண்ணுறான். அது இளைஞரணி மாநாடா? அங்கே உட்காந்துருந்தவங்களாம் இளைஞரா? உங்கள் அத்தா நீ இளைஞரடா, நீ கிள பேர்டு. அங்கே எல்லா சேரில் பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் வந்து மட்டன் பப்ஸ் இருந்துச்சு, சிக்கன் பப்ஸ் இருந்துச்சு, பிஸ்கெட் இருந்துச்சு, பர்பி இருந்துச்சு, தண்ணி பாட்டில் இருந்துச்சு, ஜூஸ் பாட்டில் இருந்துச்சு. இதை அவன் கையில் கொடுத்து உக்கார வச்சா அவன் இளைஞரணியா? எல்லாரையும் பார்த்தா என்ன சொன்னானே அவன், செத்துப்போனவன் வாயில் வெத்தலை பாக்கு வச்ச மாதிரி இருந்துச்சு. ஆடாங்க வாத்தா, டேய் நீ தானடா சொன்ன, நீ தானடா சொன்ன, இன்றைக்கு இந்தியாவில் தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியிலே பணியாற்றுவது திமுக இளைஞரணியிலே பணியாற்றுகிற இளைஞர் போல் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. இராணுவ கட்டுப்பாட்டோற்று இன்னைக்கு இராணுவ கட்டுப்பாடோடு இன்றைக்கு இராணுவ தளபதி போல் இன்றைக்கு எங்கள் இளைஞரணி தளபதி தம்பி உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணை வழி நடத்துகிறார். இந்த இளைஞரணியை பார்க்கும் பொழுது நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு ஆசை, ஒரு முப்பது வயது குறைந்து விடக்கூடாதா, நானும் அந்த கூட்டத்தில் ஒருவனாக அமரக்கூடாதான். பேசின தேவடியாவா யாருதுராது, பேசின விபச்சாரி வாய் இது உன் வாய் தானே, அப்படியே மாற்றி பேசுறாங்க. அப்பா ஐயோ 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 ஐயோ, இவனுங்களுக்கும் வேற ஆள் இல்லை. அந்த கொலகாரன் நம்பர் குடிகாரன் பொம்பளை பொறுக்கி விஜய், அவனுக்கும் வேற ஆள் இல்லை. அங்கே போய் எங்க இளைஞரணித்தை பற்றி பேச, இந்த இங்கே இருக்கும்போது இங்கே எப்படி பேசினா, இப்போ அங்கே போய் நான் அப்படியே பேசி காட்டணும், அப்படிதான் பேசினான் அவன். இப்போ அங்கே போய் அங்கே போய் என்னன்னு கேட்டால் அங்கே போய் அப்படியே மாற்றி பேசுறாங்க. அந்த இளைஞருடைய முகத்திலே மகிழ்ச்சி இல்லை, ஒரு ஆறாவரம் இல்லை, ஒரு எழுச்சி இல்லை, சும்மா உக்காந்துருக்கிறான். நீ தானடா சொன்ன, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எலி நான் எழுச்சியை பார்க்கிறேன், தம்பி உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணியிலே எழுச்சியை பார்க்கிறேன் முப்பது ஆண்டுகள் கழித்து. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றினேன், ஆனால் உண்மையான மறுமலர்ச்சி எங்கே பார்க்கிறேன் என்று கேட்டால் தம்பி உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலே பணியாற்றுகிற இதோ என் தம்பி இளைஞரணி தம்பிமார்கள் முகத்திலே மறுமலர்ச்சி பார்க்கிறேன், எழுச்சி பார்க்கிறேன். பேசுன படூஸ் லக்காடி பையாரா அவங்க வாத்தா நீ தான். இப்போ என்ன சொல்றான், ஆ அது அது எழுச்சி இல்லை, அதில் மறுமலர்ச்சி இல்லைன்றான். அடங்கத்தா இப்போ இவனை என்னதான் சொல்கிறதுன்னு தெரில. பேசிட்டு அதில் என்ன சொல்கிறான், அதில் தான் இவன் சொல்கிறான். அதில் அதில் வந்து ஊராந்தாளி அறுத்து ஒரு வெள்ளிச்சேரை வாங்கி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பரிசாக கொடுத்தாங்க. உங்கள் அம்மாவை உன்னை நேராக பார்த்தேன்னு வச்சுக்கடா நாஞ்சில் சம்பத், விருந்தாளிக்கு பிறந்தவனே, கண்டனுக்கு பிறந்தவனே, அப்பம் செத்து பத்து வருஷம் பொறுத்து பிறந்தவனே, டே உங்கள் ஆத்தா நாஞ்சில் சம்பத், உன்னை பார்த்தா உங்கள் அம்மாவை செருப்பால் அடிப்பேன். ஊராந்தாளி அறுத்து வெள்ளிச்சேர் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஆத்தா ஊராந்தாளி அறுத்து எல்லாட்டையும் லட்சக்கணக்கில் பிச்சை எடுத்து உன்னுடைய வீட்டில் இருக்கிற உன் பிள்ளைங்களெல்லாம் டாக்டர் படிக்க வச்சவன் நீ, ஊராந்தாளி அறுக்கிறவன் நீடா. ஆரம்பத்தில் திமுகல இருந்த பலர் தாலி அறுத்த, அப்புறமா வைகோ கிட்ட போனேன், அவர் தாலி அறுத்த, அப்புறமா அண்ணா திமுகவுக்கு போனேன். நல்ல வேளை ஜெயலலிதா காலத்தில் தாலி இல்லை, வேறவங்க தாலியெல்லாம் அறுத்த. அப்புறமா சசிகலா கிட்ட போனேன், அவ தாலி அறுத்த. டிடிவி தினகரன்ட்ட போனேன், அவன் தாலி அறுத்த. ஓபிஎஸ் போனேன், அவன் தாலி அறுத்த. அப்புறம் திராவிட இயக்க பேச்சாளன்னு திமுகக்கு மேடைக்கு வந்தேன். திமுக மேடைக்கு வந்து எத்தனோ பேர் தளபதிக்கான உதயா தெரியாம ஏமாத்தி பணம் வாங்கி பலர் தாலி அறுத்த. இப்போ அவன் விஜய் கிட்ட போய்கிற, நீ அங்கே தாலி அறுக்க முடியாது, ஏன்னா அவன் பொண்டாட்டி அவன் கூட இல்லை. வேணா கீர்த்தி சுரேஷ் தாலி வேணா அறுத்துரு, ஏன்னா அவ தான் கழுத்துல தாலி கட்டுனுக்கிறான். இவன் சொல்றான் பலர் தாலி அறுத்து வெள்ளிச்சேர் வாங்கினாங்க, அந்த வெள்ளிச்சேரை முதலமைச்சருக்கு பரிசா கொடுக்குறாங்க. அவரு உக்கார மாட்டார்னு நான் நினைச்சேன், உக்காந்துட்டாரு, கால் மேல கால் போட்டார். அந்த வெள்ளிச்சேர்ல உக்காந்தாரு திரு மு க ஸ்டாலின். அவன் திருன்னு கூட சொல்லல, பாடுஸ் பையன் ஸ்டாலின்னே சொல்றான். அவங்க அம்மால ஸ்டாலினே சொல்றான், அவங்க அத்தா அவன் சொல்றான் என் தலைவனை பார்த்து. அந்த வெள்ளிச்சேர்ல கால் மேல கால் போட்டு உக்காந்துட்டார்ல ஸ்டாலின், இனி நீ முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியாது. உங்க அம்மாளா நான் உங்க அம்மாளா உங்க ஆத்தா உன்னை நேரா பார்த்தா ஆற்காடு செருப்புல எண்ணி அறுபத்தொம்போது அடி அடிப்பண்டா உங்க ஆத்தா. அவரு முதலமைச்சர் சீட்ல உட்காரத வேற யாரா உட்காருவாங்க? நாற்பத்தோரு பேர் கொலை பண்ணிட்டு போய் டெல்லியில் உட்காந்துக்கிறானே சிபிஐ ஆஃபீஸில். கேட்குற கேள்விக்கு கட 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 கடன்னு நடுங்கின்னு பதில் சொல்லுகிறானே அந்த பாடுஸ் அந்த பொம்பளை பொறிக்கு எச்ச பொறிக்கு நாயே, அவன் விஜய் உட்காரடா முதலமைச்சர் நாற்காலி. டே உங்க ஆத்தா, டே நாஞ்சில் சம்பத்தை, டே டே பாடுஸ் உங்க அம்மால. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர். இதெல்லாம் நீ கூட தான்டா சொன்ன உங்க அத்தா. இப்போ சொல்றேடா, இதை விட நீ கூட தான் சொன்ன. சொன்னதெல்லாம் நீ சொன்ன, நான் சொன்னதெல்லாம் நீ சொன்னதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சர், வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். டே உங்க அத்தா உங்க அம்மால நாஞ்சில் சம்பத், எதிர்காலத்துல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான்டா முதலமைச்சர் சொல்றான். அந்த வெள்ளிச்சேர்ல உக்காந்துட்டாருல்ல, இனி அவர் முதலமைச்சர். அப்படியே உங்க அத்தா விஜய் ஆவானா உங்க அம்மால? டேய் டே பாடுச உங்க அத்தா விட்டு சாப்பிட்றான் நாலு பேரை, வேற யாரா முதலமைச்சர் ஆவாங்க? இவன் விஜய பேசாத பேச்சா.
இல்லைங்க, இவன் விஜயை பேசாத பேச்சா சொல்லுங்க, நான் கேட்குறவங்கள. என்ன பேச்சு பேச, பத்து நாளுங்க, பத்தே நாள் இவன் விஜய் கட்சியில போய் அந்த பையன் விஜய் கிட்ட போய் சேரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாலே திமுக மேடையில பேசுறான். அதுக்கு முன்னாலே விஜயை வச்சு செய்யறான். ஓ, இவன் நம்மளுக்கு பயன்படுவான் விஜய் திட்டத்துக்கு நானும் நினைச்சேன். ஆனா என் கூட இருக்கிற ஒரு லாரி கிளீனர் ஒருத்தன் சொன்னான், லாரி டிரைவர் இல்லை, லாரி கிளீனர். அவன் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குனது இல்லை. ஏன்னா இவனையா சொல்றீங்க உங்களுக்கு பயன்படுவீங்கன்னு, இன்னும் ஒரு இருபது நாள் உங்களை திட்டுறான் பாருங்க அவன். அவன் ஒரு லாரி டிரைவர் கிளீனர். லாரி கிளீனர்னா கேவலமாக நினைக்கக்கூடாது, அவன் படிப்பு இல்லாதவன். அவன் கரெக்டாக சொன்னான், இருபது நாள் உன்னை திட்டுறான் பாருங்க. உங்க ஆத்தா அவங்க அம்மாவில் அதே மாதிரி அங்கே துட்டு வாங்கி அங்கே போட்டாங்க. அங்கே துட்டு வாங்கின்னு அங்கே போயிட்டு விஜய் இவன் பேசாத பேச்சு இல்லை, விஜய இவன் பேசாத பேச்சு இல்லை. இப்போ இப்போ போயிட்டு அங்கே போயிட்டு என்னடான்னா வெள்ளிச்சேர் கொடுத்ததை பற்றி பேசுகிறான். எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பணம் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு ஒரு சவரன் நகை வாங்கணும்னா லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய், ஆபரண நகை வாங்கணும்னா லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஆகுது. சிறுநீரகம் யாரும் அவனுக்கு தெரிஞ்சவங்க சிறுநீரகம் கெட்டு போச்சான் தேனியில். ஆட்டோவில் போகிறதுக்கு காசு இல்லை, உங்களுக்கு வெள்ளிச்சேரா. டே உங்கள் அத்தா, டே உங்கள் அம்மாவில், டேய் ஒய்யால, டே உங்கள் அம்மாவில் நாஞ்சில் சம்பத்தை என் தலைவர் தளபதிக்கு நாங்கள் தங்க நாற்காலி கூட போடுவோம்டா, தங்க தளபதிடா. அவங்க அத்தா அதை கேட்கறதுக்கு நீ யார்றா டே டே படுச. அடுத்து என்ன சொல்கிறான், எத்தனோ பெண்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அங்கே மேடையில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறான், எவ்வளோ வசூல் பண்ணிட்டான்னு தெரில லக்காடை பையன். அந்த நாஞ்சில் சம்பத்து என் லவடா சம்பத்து, லவடிக்க பால். அவன் அங்கே சொல்கிறான், என் தங்கையின் மகளுக்கு முப்பத்தி நான்கு வயதாகிறது, என் தங்கை மகளுக்கு எம்ஃபில் பிஹெச்டி என்று பல படிப்புகளை படித்திருக்கிறாள். ஆனால் திருமணம் செய்ய வேண்டும், பணம் இல்லாமல் தவிக்கிறார்கள், வீட்டிலே நகை இல்லை. அப்போ அவங்க அத்தா எங்கே வசூல் பண்ண போறான்? விஜய் கட்சியில் வசூல் பண்ண போறான். எங்க திமுகல மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு கிட்ட போய் வீட்டில் உக்காந்தான். அறுபது லட்ச ரூபாய் கொடுங்க என் பையனை எம்டி படிக்க வைக்கணும். அறுபது லட்ச ரூபாய் கேட்டான். அண்ணன் சேகர் பாபு கிட்ட மட்டும் அறுபது லட்சம் கேட்டான். அவர் எவ்வளோ கொடுத்தாரோ எனக்கு தெரியல. எல்லா மந்திரிகிட்ட போட்டான், வசூல் பண்ணான். என் பையனை எம்டி படிக்க வைக்கிறேன், எம்டி அது ஒரு ரெண்டு மூணு கோடி வசூல் பண்ணிட்டு அங்கே போய் ஊம்புறான். இங்கே ஊம்பிட்டு இப்போ அங்கே போயிடறான் விஜய் கிட்ட. அவன் சொல்கிறான், என் தங்கச்சி ஒன்றுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணணும், முப்பத்தி நாலு வயசு ஆச்சு, நகை இல்லைன்னு. அந்த மேடையில் இப்போ பிச்சை எடுக்கிறான், மேடையில் பிச்சை எடுக்கிறான் இந்த புறம்போக்கு பையன். அடுத்து சொல்கிறான், என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க? உங்கள் அத்தா நீ தானடா பேசுன திமுக மேடையில், இந்தியாவில் எங்கள் அண்ணன் ஸ்டாலின் செய்திருக்கிற சாதனை போல் யாரும் சாதனையே செய்யவில்லை, இனி யாராலும் செய்ய முடியாது, அண்ணன் ஸ்டாலின் போல் சாதனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தம்பி உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தால்தான் அண்ணன் ஸ்டாலின் போல் சாதனை செய்ய முடியும்னு எந்த லவடா பேசினா இந்த லவடா நாஞ்சில் சம்பத் பேசினான். உங்க அத்தா இப்ப சொல்றான், அது இப்போ என்ன சொல்கிறான்னா, என்ன பண்ணிட்டீங்க? லேப்டாப் நீங்கள் முன்னவே கொடுக்க வேண்டியது தானே. இப்போ நீங்கள் பத்து லட்சம் பேர் தான் கொடுத்தீங்க, மீதி பேருக்கு நீங்கள் கொடுக்கலையா? டே உங்கள் அம்மாவில் இருபது லட்சம் பேர் கொடுத்துக்குது, இருபது லட்சம் பேர் கொடுத்துக்குது. டே உங்கள் ஆத்தா நாஞ்சில் சம்பத்தை இருபது லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்குது. எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுடுவார் தலைவர் தளபதி ஸ்டாலின், அன்பு தலைவர் தளபதி எல்லாருக்கும் கொடுத்துவா கொடுப்பார். அண்ணன் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதுவும் என்ன லேப்டாப்பு? அதிமுக ஆட்சியில் கொடுத்த லேப்டாப்பு ரெண்டே மாசத்துல காயில்னா கடைக்கு போயிடுச்சு. எல்லாம் ஒரு நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் வேல்யூ. இன்னைக்கு தலைவர் தளபதி திராவிட மாடல் அரசியல் தருகிற லேப்டாப் நாற்பதாயிரம் ரூபாய் வேல்யூ. எல்லாம் ஆப்பிள் லேப்டாப் மாதிரி, சாம்சங் லேப்டாப் மாதிரி, எல்ஜி லேப்டாப் மாதிரி ஹைஃபை லேப்டாப் கொடுத்துருக்காரு இன்னைக்கு. அதில் இவன் என்ன சொல்றான், லேப்டாப் நீ கொடுத்த, ஆனால் வாங்கின பசங்கெல்லாம் அதில் ஸ்டாலின் படத்தை அழிச்சிட்டு விஜய் படத்தை ஒட்டிட்டான். அட உங்க வாத்தா தேவடியா பையா, உங்க அம்மால வேசி மவனே. எவனோ பத்து பேர் ஒட்டினான், எவனோ பத்து பேர் ஒட்டினான், அதை எடுத்து வைரல் பண்ணிட்டானுங்க. எல்லாம் விஜய் படம். ஏன்டா இருபது லட்சம் பேரா விஜய் படம் ஒட்டினான்? ஏண்டா யாரா முதலமைச்சர்? நாஞ்சில் சம்பத்து. உங்க வாத்தா, நான் நாஞ்சில் சம்பத்தை கேட்குறேன். முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின், திராவிட மாடல் அரசு, முதலமைச்சர் படம் தான் லேப்டாப் இருக்கும். அதை விஜய் ஆளு விட்டு ஒரு ஐடி விங்கிட்ட சொல்லி அழிச்சிட்டு அவன் படம் ஒட்டுறான்னா நான் கேட்குறேன், அவங்க வாத்தான் விஜய் அவங்க அப்பா சந்திரசேகர் தானே பிறந்தான். அப்போ அவன் யார் இன்ஷியல் போடணும்? அவங்க அப்பா இன்ஷியல் தானே போடணும் விஜய். அதை விட்டு பக்கத்து வீட்டுக்கார இன்ஷியல் போட்டானா அப்போ அவங்க அப்பன் சந்திரசேகருக்கு பிறக்கல, அப்போ அவன் பக்கத்து வீட்டுக்கார பிறந்தான் தானே கணக்கு, அப்படிதானே? பின்ன முதலமைச்சர் படத்தை அழிச்சு அந்த விஜய் படம் ஒட்டானா உங்க அத்தா உன்னை கேட்கறா நாஞ்சில் சம்பத், உங்க அம்மால உங்க அப்பன் தான்டா நீ பிறந்த, இல்லை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தியா? உங்க ஆத்தா நீ பிறந்தாலும் பிறந்துடக்கூடாது சாமி, நீ கண்டவனுக்கு பிறந்த வசந்த நேரத்தில் ஆடு மாடுக்கு பிறந்தோம், விருந்தாளிக்கு பிறந்தோம். நாஞ்சில் சம்பத்தினா உங்க அம்மால இவ்வளோ வார்த்தை நீ பேச மாட்டியே. அங்கே இந்த கட்சியில் ஒரு பேச்சு, இந்த கட்சியில் ஒரு பேச்சு, இந்த கட்சியில் ஒரு பேச்சு, அந்த கட்சியில் ஒரு பேச்சு, இந்த கட்சியில் ஒரு பேச்சு. ஒருத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நீ அந்த இதில் இருப்படா, அந்த தமிழக வெற்றி வெட்டு கழகத்தில் உங்கள் அக்கால ஒளி உங்கள் ஆத்தா அவன் அந்த பொம்பளை பொறுக்கி கொலகாரன் அந்த தாய்வழி மோகன் விஜய்கிட்ட இருப்ப. அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நீ அடுத்து எங்கே போவ? வேற எந்த கட்சி இல்லையே. இங்கே செருப்பத்து நடிப்பாங்க, அதிமுகவில் செருப்பத்து நடிப்பாங்க. வேற எந்த கட்சிக்கு போவ நீ? எனக்கே தெரியலையே எந்த கட்சிக்கு போவ நீ. ஏன்னா நீ போக மாட்ட. அழகாக சொன்னான் அந்த ஆள் சாட்டை துரைமுருகன். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அந்த கட்சியில் இருக்க மாட்டார். கேட்டால் நீங்கள் போய் விஜயை பார்க்க வேண்டியதானா? அப்போ நாஞ்சில் சம்பத் அந்த ஆள் சொல்லுவான், எங்கேருந்து பார்க்கறது? கட்சியில் சேரும் போது பார்த்தேன், அதை பிறகு நான் பார்க்கவே இல்லையே சொல்லுவான். அவன் வாடகை விபச்சாரம் இல்லை சொல்லுவானா, அவனை பார்க்க முடியாது. அடே நாஞ்சில் சம்பத்தை அவன் பொந்துக்குள்ளேயே இருப்பான், வெளியே வருவான், திரும்பி பொந்துக்குள்ளே போயிடுவான். என்ன சொல்றது? லேப்டாப்பில் தலைவர் தளபதி ஸ்டாலின் படத்தை அழிச்சிட்டு விஜய் படம் விட்டாங்களா? நூறு முறை உன்னை தேவடியா பையன் சொல்லுவேன். ஆனால் சேனலில் காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியல. வேசி மகன்டா நீ, வேசி. அதான் சொன்னேனே, உங்க ஆத்தா நீ மட்டும் பொம்பளையா பிறந்திருந்தீனா, டேய் நாஞ்சில் சம்பத்தை நீ மட்டும் பொம்பளையா பிறந்திருந்தீனா தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் பாதி ஆம்பளைகளை பார்த்துட்டு இருப்ப. என் மூத்திரத்தை குடிக்கிறியா நாஞ்சில் சம்பத்தை? என் மூத்திரத்தை குடிக்கிறியா? பிறந்த போது திமுக, திமுகவில் சாவான், பல பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு உலகத்துக்கே தெரியும். அப்பயும் நான் திமுக.
என் கடவுள் கலைஞர், என் தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின், என் இளைய தலைவர் நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், என்றைக்கும் என் கட்சி திமுக, என்றைக்கும் என் கொடி கருப்பு சோப்பு, என்றைக்கும் என் சின்னம் உதயசூரியன், இதுவே என் அரசியல் வாழும் லட்சியன்னு ஓலை குடிசில் வாழும் ஏழை தொண்டன் குடியாத்தம் குமரன் அந்த கொள்கை உறுதியோடு வாங்குறான். உங்க அத்தா நீ தேவடியாவோட மோசமானவன். அவளாவது வயிற்று பசிக்கு போறா. உங்க அம்மால நீ தேவடியாவோட மோசமானவன். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு கட்சி, கடைசியாக நாலு வருஷம் ஓம்பனா சப்பனா திமுக, அது சப்பனா அப்பா சப்பனா. இப்போ அங்கே போய் திமுக தட்டுறான். டேய் கொத்தா, உன்னை என்னடா நான் திட்டுறது, உன்னை என்ன திட்டுறது? ஆனால் உன்ன மாதிரி ஆள் தான் விஜய் கொடுக்குறான். அவன் திருட்டில் அடிச்சிட்டு இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, அந்த பரோட்டா கடை மாஸ்டர் பாண்டிச்சேரிக்காரன், அந்த புஸ்ஸி ஆனந்தன், அந்த எவனோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தன் அவன் படுசு, அவன் என்ன சொல்கிறது? அப்புறமா நீ என்ன சொல்றது? உன்ன மாதிரி ஆளுங்க தான் அவங்க கூட. ஆனால் அவனுக்கு இதெல்லாம் கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தோற்று போட்டானா அவன் சினிமா நடிக்கிறதுக்கு போயிடுவான், இல்லை ஃப்ளைட் ஏறி கோவா போயிடுவான் த்ரிஷா கூப்பிட்டுன்னு. நீங்கள்லாம் நல்லா சப்பணும். நாஞ்சில் சம்பத்து அவனுக்கு என்ன ஆகுது? ஒருத்தன் அவன் ஒரு விபச்சாரி பாஸ்டர்டு பொலிட்டிக்கல் பிம்பு எங்கன்னா போவான். டேய் வாயில் உனக்கு புழு விழும்டா நாஞ்சில் சம்பத்து. இன்னொரு முறை நான் உதயநிதி ஸ்டாலின் பற்றி, திமுக பற்றி, முதலமைச்சர் தலைவர் தளபதி பேசினா, டேய் நாஞ்சில் சம்பத்தை உங்கள் அத்தா உன்னை எங்கே பார்த்தாலும் செருப்பை கட்டி அடிப்போம். உங்கள் அம்மாவில் செருப்பில் அடிப்பேன்.